மாலை வணக்கம். இன்று சிதம்பரம் பகுதியில் திடீர் மழை பெய்து வருகிறது. 25/12/2024 புதன்கிழமை மாலை 4 மணி அளவில் திடீரென்று சிதம்பரம் பகுதியில் மேகமூட்டத்துடன் வானமானது காணப்பட்டது. திடீரென்று சீரான மழை பெய்து வருகிறது. உங்கள் தெளிநியூஸ் யூடியூப் சேனல் நேரலையில் பதிவு செய்து வருகின்றோம். 25/12/2024 இன்று மாலை சிதம்பரம் பகுதியில் திடீரென்று மழை பெய்து கொண்டிருக்கிறது. இன்று மதியம் முதல் வானம் சீரான மேகமூட்டத்துடன் இருந்தது. திடீர்னு பார்த்தோம்னா சீரான மழை பெய்யுது. இப்போ வானமானது மிக கருமையான மேகக்கூட்டத்துடன் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. சீரான மழையும் பெய்து வருகின்றது. இது உங்கள் தில்லை நியூஸ் யூடியூப் சேனல். எங்களுடைய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சிதம்பரம் பகுதியில் இன்று மாலை 4 மணி அளவில் கரும் மேக கூட்டத்துடன் சீரான மழை பெய்ய தொடங்கியுள்ளது. இன்று மதியம் முதல் சிதம்பரம் பகுதியில் மேகக்கூட்டத்துடன் இருந்த வானிலையானது தற்பொழுது 4 மணி அளவில் சீரான மழை பெய்து வருகின்றது. உங்கள் தெளிநியூஸ் யூடியூப் சேனல் நேரலையில் பதிவு செய்து வருகின்றோம். நேயர்கள் உங்களுடைய கமெண்ட்ஸ்களை பதிவு செய்யுங்க. நல்ல கருமையான மேகம் வானத்தில் சூழ்ந்துட்டு இருக்கு. சீரான மழை பெஞ்சிட்டு இருக்கு.
இன்னைக்கு காலையில் வெயில் காஞ்சது. திடீர்னு பார்த்தோம்னா மதியானத்துக்கு பிறகு சிதம்பரம் பகுதியில் வானம் மேக மூட்டத்துடன் இருந்தது. இன்று மாலை 4 மணி அளவில் கருமேக கூட்டத்துடன் வானிலை இருந்த சூழ்நிலையில் தற்சமயம் சீரான மழை பெய்து வருகிறது. சீரான மழையை உங்கள் தில்லை நியூஸ் யூடியூப் சேனல் நேரலையில் பதிவு செய்கின்றோம். நேயர்கள் உங்கள் கமெண்ட்ஸ்களை பதிவு செய்யுங்கள். நல்ல கருமையான மேகம் வானத்தில் சூழ்ந்திருக்கு. மழை தொடர்ந்து பெய்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் தற்சமயம் சீரான மழை பெய்துட்டு இருக்கு. இப்போ சீரான மழை தற்சமயம் பெய்து வருகிறது. கார் மேகங்கள் வானத்தில் சுற்றி கொண்டிருக்கிறது. மிக கருமையான மேகக்கூட்டங்கள் வானத்தில் சுற்றிட்டு இருக்கு. உங்கள் தில்லை நியூஸ் யூடியூப் சேனல் நேரலையில் பதிவு செய்கிறோம். நேயர்கள் மறவாமல் உங்கள் கமெண்ட்ஸ்களை பதிவு செய்யுங்க. சீரான மழையானது படிப்படியாக குறைந்து கொண்டு வருகிறது. ஆனால் கருமையான மேகக்கூட்டமானது வானத்தில் அதிகமாக சூழ்ந்து இருக்கின்றது. அடுத்து விட்டு விட்டு மழை பெய்யக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக உள்ளது. நல்ல கருமையான மேகக்கூட்டம் சுற்றி சுற்றி வருது. நேயர்கள் உங்கள் கமெண்ட்ஸ்களை பதிவு செய்யுங்க. இது உங்கள் தில்லை நியூஸ் யூடியூப் சேனல். சிதம்பரம் பகுதியில் கரும் மேக கூட்டத்துடன் சீரான மழை பெய்து கொண்டிருக்கிறது.
மிக கருமையான மேகம் சூழ்ந்து கொண்டுள்ளது. திடீர்னு பார்த்தோம்னா படபடன்னு மழை பெஞ்சுது. சீராக இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு இருக்கு. இப்போ இன்று மதியம் மேகமூட்டத்துடன் வானம் இருந்தது. சிதம்பரம் நகர பகுதியில் திடீர்னு பார்த்தோம்னா மழை வேகமாக பெஞ்சுது. மழையானது சீரான மழை தொடர்ந்து இப்போ நின்று கொண்டு இருக்கிறது. தென்னை மரம் ஐயா, என்ன மரம்னு கேட்குறீங்க? இது தென்னை மரம். என்ன மரம்னு ஒருத்தர் ஒரு பிரதர் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. இது தென்னை மரம். நன்றி, உங்கள் கமெண்ட்ஸ்களுக்கு நன்றி. மேலும் தொடர்ந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்கள் தில்லை நியூஸ் யூடியூப் சேனல். எங்கள் நேரலையில் இணைந்து உங்கள் கமெண்ட்ஸ்களை பதிவு செய்யுங்க. வானம் கருமையான மேக கூட்டத்துடன், கரும் மேக கூட்டத்துடன் சூழ்ந்து கொண்டு சீரான மழை பெய்து கொண்டிருக்கிறது. மரத்தில் காய் இருக்கான்னு கேட்குறீங்க. மரத்தில் நிறையா இருக்குங்க. மரத்தில் வந்து காய் இருக்குது பாருங்க. தென்னை மரத்தில் வந்து ஓரளவுக்கு காய் இருக்குங்க. தென்னை மரத்தில் ஓரளவுக்கு இளநீர் இருக்குது, தேங்காய் இருக்குது, குருமி இருக்குது, தேங்காய் இருக்குது, ஓரளவுக்கு இருக்குது. ஒரு 2-3 மரம் இருக்குது. ஓரளவுக்கு காய்கள் இருக்குது அந்த மரத்தில். உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு ரொம்ப நன்றி பிரதர்.
மேகமூட்டம் வந்து கருமையாக சூழ்ந்திருக்கு வானத்தில். மழை சீராக பெய்யுது. கொஞ்சம் படபடன்னு ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பெஞ்சுது, படிப்படியாக இப்போ குறைஞ்சி சீராக தூறலாக போடுது. மேகக்கூட்டங்கள் வந்து இன்னும் கலைஞ்சி போகலை. மேகம் சூழ்ந்து கொண்டு தான் இருக்குது. தொடர்ந்து சீரான மழை பெய்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து வேப்ப மரம். பாருங்கள், அடர்ந்த வேப்ப மரம் இது. இது தென்னங்கன்று. அந்தாண்ட பார்த்தீங்கன்னா தென்னை மரம் இருக்குது. தென்னை மரத்தில் காய்கள் ஓரளவுக்கு இருக்குது. ஓரளவுக்கு இளநீர் காய்கள் இருக்குது. நல்லா பசுமையான மரம், தென்னை மரம் நல்லா பசுமையாக இருக்குது. பசுமையான இளநீர் காய்கள் இருக்குது. மேகமூட்டம் வானத்தில் இருக்குது, அப்படி சுற்றிட்டு தான் இருக்குது. மழை வந்து சீரான மழை சீராக நின்று தூறல் போட்டிருக்கு. வேகமாக பெய்த மழை படிப்படியாக குறைந்து சீரான தூறலுடன் கனத்த கரும் மேகங்களுடன் சூழ்ந்துட்டுருக்கு. மேகங்கள் வேகமாக போயிட்டுருக்கு. ஆனால் மழை பெய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். கனமழை இல்லைனாலும் சீரான மழையாவது பெய்யும் உங்களுக்கு.
சிதம்பரம் பகுதியில் மேகமூட்டத்துடன் இன்று மதியம் முதல் இருந்துச்சு. இப்போ வேகமாக படபடவென்று மழை பெய்தது. அந்த மழையானது படிப்படியாக குறைந்து தற்சமயம் தூறலாக போட்டு கொண்டிருக்கிறது. இந்த தூறல் தொடர்ந்து இருக்கும் போல் இருக்கு. ஒரு பகுதியில் பார்த்தோம்னா கருமேகங்கள் சூழ்ந்திருக்கு. இன்னொரு புறத்தில் வானம் லேசாக வெளுத்துருக்குங்க. மேகம், கருமையான மேகம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துட்டுருக்கு. நகர்ந்து சீராக வெளுத்த மாதிரி இருக்குது. கருமையான மேகக்கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துட்டுருக்கு. வானம் லேசாக வெளுத்து கொண்டிருக்கிறது. சீரான தூறல் இருக்குது. அந்தாண்ட பார்த்தீங்கன்னா வாழை மரம் இருக்குது. இது வாழை மரம் அந்தாண்ட. வாழை மரம். இது வந்து நார்த்த மரம், நார்த்தங்காய், நார்த்தங்காய் காய்க்கக்கூடிய மரம் இது நார்த்த மரம். நார்த்த மரம். அதுக்கு அந்தாண்ட பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை இருக்குது. கருவேப்பிலை வீட்டுக்கு தேவையான கருவேப்பிலையை நம்ம இங்கேருந்து பறிச்சுக்கலாம். இது கருவேப்பிலை மரம். இது கருவேப்பிலை மரம் ஓரளவுக்கு பசுமையாக இருக்குது. கருவேப்பிலை மரம். கருவேப்பிலை மலைக்கு அந்தாண்ட, கருவேப்பிலை மரத்துக்கு அந்தாண்ட பார்த்தோம்னா வேப்ப மரம், மிகப்பெரிய உயரமான வேப்ப மரம் இருக்குது. மிகப்பெரிய உயரமான அடர்ந்த வேப்ப மரம். வேப்ப மரத்து காற்று வந்து உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு மருந்து, மெடிசன் சொல்லலாம். அந்த வேப்ப மரத்துடைய காற்று நம்ம சுவாசிக்கணும். எல்லார் வீட்லேயுமே வேப்ப மரம் இருக்கிறது நல்லது. நம்ம உடம்புக்கு வந்து அதனுடைய வேப்ப மரத்துடைய காற்று வந்து பட்டுச்சுன்னா அது ஒரு மருத்துவ குணம் உள்ள மரம். அந்த காற்று வந்து நம்ம உடலுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க.
இது வந்து கருவேப்பிலை மரம். கருவேப்பிலை மரத்துக்கு பக்கத்தில் பார்த்தோம்னா நார்த்த மரம். இது நார்த்த மரம், நார்த்தஞ்செடி, நார்த்தங்காய். நார்த்தங்காய் காய்க்க கூட நார்த்த மரம் அது. பாருங்க, இது நார்த்த மரம், நார்த்தங்காய். ஓகே, படிப்படியாக வந்து மழையானது நின்று சீரான தூறலோடு இருக்கிறது. இருந்தாலும் ஒரு புறம் வந்து கருமையான மேகக்கூட்டங்கள் அடர்ந்து இருக்குது. கருமையான மேகக்கூட்டங்கள் அடர்ந்து ஒரு பக்கமாக மேகக்கூட்டமானது கிழக்கு பகுதியிலிருந்து மேற்கு பகுதியை நோக்கி இறங்கிட்டு இருக்கு. கீழே இறங்கிடுச்சு. லேசாக வெளுத்திருக்கு வானம். ஓகே, மழையும் ஓரளவுக்கு விட்டுடுச்சு. இது உங்கள் தில்லை நியூஸ் யூடியூப் சேனல். தொடர்ச்சியாக எங்களோட வீடியோஸ் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இத்துடன் இந்த நேரலை நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் மாலை வணக்கம். நன்றி.